அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூச்சு திணறல், அப்புறம் asthma பிரச்சனை, மூச்சு விடுறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறவங்க, சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலம் ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு இந்த asthma இருக்காது. இந்த குளிர்காலம் வரும்போது மட்டும் என்ன இருக்குன்னா இந்த மூச்சு விடுறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த நுரையீரல் வந்து முழு திறன்ல வந்து இயங்காம இருக்கிறது தான். அவங்க நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டைட்டா இருக்கும். அந்த நுரையீரல் வந்து முழுமையா விரியறதுக்கு வந்து என்ன செய்யும், ரொம்பவே கஷ்டப்படும். ஸோ இதெல்லாம் வந்து யோகால சரி பண்ணிடலாம் அப்படின்னா கண்டிப்பா சரி பண்ணிடலாம். நிறைய யோகா ஆசனங்கள்லாம் செய்யறவங்களுக்கு இந்த பிரச்சனை மேக்சிமம் இருக்காது, ஆசனாசிலே சரியாயிரும். இல்லை எனக்கு யோகா ஆசனங்கள்லாம் நிறைய செய்ய முடியாது, எனக்கான நேரம் கிடையாது, எனக்கு உடம்பு ஒத்துழைக்கலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மூச்சு பயிற்சியை வந்து எடுத்துக்கலாம். ஸோ மூச்சு பயிற்சியில நிறைய பயிற்சிகள் இருக்கு. அது எல்லாமே நம்ம பயிற்சி பண்ணும்போது நுரையீரலுக்கு முழுமையா வந்து போகும். ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி என்ன அப்படின்னா, நம்மளோட நுரையீரல்ல இந்த அந்த இடது பக்கம் வலது பக்கம் இருக்கக்கூடியதுல ஒவ்வொரு பக்கத்துக்கும் நம்ம தனித்தனியா என்ன செய்ய போறோம்னா பயிற்சி கொடுக்க போறோம். அந்த நுரையீரல்ல இப்ப இடது பக்கம் அப்படின்னா அந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய பகுதியை முழுமையா வந்து விரிவடைய செய்ய போறோம். அதே மாதிரி வலது பக்கம் இருக்கக்கூடிய பகுதியும் முழுமையா வந்து என்ன செய்ய போறோம், விரிவடைய செய்து அதுக்கு பயிற்சி கொடுக்க போறோம். ஸோ இந்த பயிற்சி இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த பயிற்சி செய்யறதுக்கு நீங்க ஒரு பெட்ஷீட்டோ இல்லைன்னா யோகா மேட்டோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மேட்டோட நடு பகுதியில இந்த மாதிரி உட்காந்துடுறோம். உட்காந்துட்டு நீங்க நார்மலா சப்பனக்கால் போட்டு உட்காரலாம். இல்லை எனக்கு பத்மாசனா போட முடியும் அப்படிங்கிறவங்க பத்மாசனா போடலாம். இல்லை பத்மாசனா போட முடியாதவங்க அர்த்த பத்மாசனா ஒரு கால் போட்டு கூட செய்யலாம். இப்போ நான் வந்து பத்மாசனா போட்டு செய்யறேன். பத்மாசனா போட முடியறவங்க பத்மாசனா போட்டு செய்யுங்க. முதுக நேரா வச்சுக்கணும், இந்த மாதிரி குனியக்கூடாது. முதுக நேரா வச்சுட்டு உங்களுடைய ரெண்டு கைகளை என்ன செய்யணும், இப்படி சைட்ல தோள்பட்டைக்கு நேரா இந்த மாதிரி நேரா நீட்டணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நல்லா மூச்சு இழுக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பக்கமா முதல்ல அப்படியே உங்களுடைய உள்ளங்கையை வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த எல்போவை மெதுவா வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கையை என்ன பண்ணணும்னா உங்க தலைக்கு மேல கொண்டு வந்து இந்த மாதிரி உடம்ப லைட்டா ஒரு ஆர்ச் பண்ணணும். சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேல வந்து பண்ண முடியாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு கை வருமோ அந்த அளவுக்கு என்ன செய்யணும், நீங்க இந்த மாதிரி கொண்டு வரணும். இதுல என்னன்னா நிறைய பேரால வந்து இந்த எல்போ வந்து கீழே வைக்க முடியாது. ஸோ வைக்க முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க எல்போ வைக்க வேண்டாம், இந்த உள்ளங்கையை மட்டும் வச்சு என்ன பண்ணணும், நீங்க இந்த மாதிரி ஆர்ச் பண்ணணும். ஸோ தொடர்ச்சியா நீங்க பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா மெதுவா நீங்க எல்போவை கீழே வச்சு பார்க்கலாம். இதுல என்ன அப்படின்னா இந்த நீங்க கையை வைக்கும்போது உங்களுடைய உடம்புக்கு நேரா வந்து நடு பகுதியில தான் இருக்கணும். இந்த மாதிரி கையை அப்படி பின்னாடி வைக்கிறது, இந்த மாதிரி முன்னாடி வைக்கிறதுலாம் வைக்கக்கூடாது. அதுக்கு தான் முதல்ல நம்ம கையை என்ன பண்றோம், தோள்பட்டைக்கு நேரா நீட்டுறோம். அப்படியே என்ன பண்றோம், உள்ளங்கையை வைக்கிறோம். அதுக்கப்புறம் எல்போ வைக்கணும். இந்த கையை முடிஞ்ச அளவுக்கு தலைக்கு மேல கொண்டு வரணும். இந்த கையெல்லாம் அப்படி மடக்கக்கூடாது, நல்லா நேரா வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க இப்போ வந்து நல்லா மூச்சு இழுக்கணும். ஸோ இப்போ வந்து இடது பக்கம் வந்து நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி ஆர்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இப்போ அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய இந்த நுரையீரலுக்கு வந்து நீங்க பயிற்சி கொடுக்கணும். அப்ப இந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணா, நல்லா மூச்சை சத்தமா இழுத்து காத்தை நல்லா நுரையீரல்ல நிரப்பி மெதுவா வெளியில விடணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அஞ்சு தடவை இந்த மாதிரி செய்யணும். மூச்சு two three four five. So அப்புறமா நேராக வந்துடுறோம். கையை நேராக வச்சுட்டு திரும்ப அதே மாதிரி அடுத்த பக்கம் உள்ளங்கையை வைக்கணும், எல்போவை கீழே வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த கையை தலைக்கு நேராக மேலே கொண்டு வரணும். உங்கள் காதை ஒட்டி வந்து இந்த கை இருக்கிற மாதிரி பார்க்கணும். முன்னாடி இப்படி குனியக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உடம்பு அப்படி சைடில் தான் வச்சிருக்கணும். இந்த இடம் மசில்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பரவாயில்ல, நீங்கள் அப்படி பண்ணாதான் வந்து நல்லது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு அஞ்சு தடவை நல்லா மூச்சு இழுத்து விடணும். One two three four five. Okay, relax. So இதில் என்னன்னா, சிலவங்களுக்கு ரொம்ப நேரம் அந்த போஸில் வந்து இருக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ண, ஒரு அஞ்சு தடவை உங்களால் பண்ண முடியல, ஒரு மூணு தடவை பண்ணுங்க. திரும்ப அடுத்த பக்கம் பண்ணும்போது ஒரு மூணு தடவை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு தடவை ரெண்டு பக்கம் செய்யுங்க. அதை ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை செய்யுங்க. ஸோ இதை வந்து காலையில செய்யுங்க, ஆஹ் சாயங்காலமும் செய்யுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மூ இந்த வீசிங் ப்ராப்ளம், இந்த மூச்சு திணறல், மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறது, நிறைய சளி கெட்டி இருக்கு நுரையீரல் அப்படின்னா அவங்களுக்கு பெரும்பாலும் இந்த சாயங்காலம், அதாவது மாலையில தான் அந்த மாதிரி பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ அவங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த அந்த சாயங்காலம் அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு, மூச்சு வந்து விடுறதுக்கு சிரமமா இருக்குனாலே இந்த பயிற்சி என்ன செய்யணும், நீங்க செய்யலாம். தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு வந்து நீங்க படுக்கலாம்.
ஸோ இதை வந்து தொடர்ச்சியா வந்து செஞ்சு பாருங்க. இந்த பயிற்சியை சிலவங்களுக்கு கொஞ்சம் செய்யும் போது தலை சுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தா நீங்க வந்து கவுண்டை குறைச்சிக்கோங்க. நீங்க ஒரு ரெண்டு தடவை செய்யுங்க, இந்த பக்கம் ஒரு ரெண்டு தடவை செய்யுங்க. கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. திரும்ப என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு தடவை ஒரு ரெண்டு தடவை செய்யுங்க. ஒரே டைம்ல ரொம்ப வந்து ஒரு பத்து பத்து தடவை இருபது தடவை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்துல அதிகமா செய்யாதீங்க. சிலவங்களுக்கு வந்து ஒன்றும் பண்ணாது, ஃப்ரீயா இருக்கும் செய்யும் போது. சிலவங்களுக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கும். நீங்க என்ன இன்னொன்னு என்னன்னா, நீங்க இந்த பயிற்சி செய்யும் போது உங்களோட கவனம் எல்லாமே வந்து இந்த நுரையீரல்ல தான் இருக்கும். நீங்க வேற எங்கேயுமே வந்து சிந்தனை வைக்கக்கூடாது. அந்த அந்த நீங்க இழுக்கக்கூடிய அந்த மூச்சு காத்து வந்து அந்த நுரையீரல்ல நல்லா நிரம்பி அந்த நுரையீரல் வந்து முழுமையா வந்து விரியுது அப்படிங்கிறத நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய மைண்ட்ல வந்து ஆஹ் யோசிச்சுட்டே வந்து என்ன பண்ணுங்க, அந்த பயிற்சியை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து ரொம்பவே அதிகமா கிடைக்கும். ஆஹ் சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வந்து என்ன செய்யும், நமக்கு சரியாயிரும். ஸோ இந்த பதிவு மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.